Hello friends, welcome to React project series. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரக்டர் Counter அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் தான் பார்க்க போகிறோம். இது மூலியமா நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த டெக்ஸ்ட் எடிட்டர், டெக்ஸ்ட் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதில் ஏதாவது நான் ஒரு மெசேஜ் பண்ணுறேன், நான் என்னோட பேரை டைப் பண்ணுறேன் அப்படின்னா என்னோட பேரில் மொத்தம் எத்தனை கேரக்டர் அப்படின்றது வரும். ஸ்பேஸ் விட்டால் கூட அதுவும் ஒரு கவுண்டாக கனெக்ட் பண்ணும். மறுபடியும் பேக் ஸ்பேஸ் கொடுத்து கம்மி பண்ணுறேன் அப்படின்னாலும் எத்தனை கேரக்டர்ஸ் இருக்கோ அத்தனை கேரக்டருக்கான கவுண்டரும் நமக்கு கிடைக்கும். சரி, இந்த ப்ராஜெக்ட் மூலியமா நம்ம என்னெல்லாம் கற்றுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம யூஸ் ஸ்டேட் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருப்போம், அதை கற்றுப்போம். யூஸ் எஃபெக்டை பற்றி ஆல்ரெடி எம்டி டிபெண்டன்சி அரேவாக ஒன்று பார்த்துருந்தோம் இல்லையா, அது இல்லாமல் டிபெண்டன்சி அரேவை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதில் அதோட ஒரு கேரக்டரோட ஒரு ஸ்ட்ரிங்கில் ஒரு வார்த்தையிலேருந்து எப்படி லென்த் எடுக்கலாம் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோ மூலியமா, இந்த ப்ராஜெக்ட் மூலியமா நம்ம கற்றுக்கலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளோட ப்ராஜெக்ட்ல ஒரு காம்போனன்ட் ஒன்று கிரியேட் பண்ணிக்கலாம். இந்த காம்போனன்ட் அப்படின்ற ஃபோல்டர் ரைட் கிளிக் பண்ணி நியூ ஃபைல் அப்படின்னு கொடுத்து இதுக்கு நம்ம என்ன பேர் வச்சுக்கலாம்னா டெக்ஸ்ட் கவுண்டர்னு வச்சுக்கலாங்களா. டெக்ஸ்ட் Counter அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுக்கிறேன். .jsx அப்படின்னு சொல்லிட்டு டெக்ஸ்ட் கவுண்டர்னு சொல்லிட்டு ஒரு ஃபைல் வச்சுக்கிட்டேன். இந்த காம்போனன்ட்டுக்குள்ள என்ன பண்ண போறோம்னா RFCE அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஃபால்ட் எலிமெண்ட் ரெடி பண்ணியாச்சு. சரி, இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்ப்போம். இது வந்து நம்ம முதல்ல லிங்க் பண்ணிடுவோமா, இந்த டெக்ஸ்ட் Counter அப்படின்றத லிங்க் பண்ணிடுவோம். அந்த app.jsx குள்ள போயிட்டு நம்மளுடைய காம்போனன்ட் பேர் என்னன்னா டெக்ஸ்ட் Counter அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம் இல்லைங்களா. அந்த காம்போனண்ட்டை நான் இங்கே வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ கனெக்ட் பண்ண கவுண்டர் வந்து ஒர்க் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. சரி, இதுக்கப்புறமா நம்ம அந்த அப்ளிகேஷனில் ஒர்க் பண்ணுவோம். சரி, இந்த அப்ளிகேஷனில் வேறு என்னெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு விஷயம் தேவைப்படுது. ஒரு டெக்ஸ்ட்டை வந்து நம்ம வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணணும், அதுக்கப்புறம் அதோட கவுண்ட்டை ஒவ்வொரு வாட்டியும் மாற்றிக்கிட்டே இருக்கணும். இது ரெண்டுமே மாறக்கூடிய வேல்யூன்றதுனால ரெண்டுத்தையுமே நம்ம யூஸ் ஸ்டேட் யூஸ் பண்ணி அந்த ஹூக்கை யூஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கான்ஸ்ட் என்ன பேர் வச்சுக்கலாம் அப்படின்னா ஒரு அரே ஒன்று வச்சுக்கலாம். அந்த அரேல வந்து டெக்ஸ்ட்னு ஒன்றும், அதுக்கப்புறம் அந்த வேல்யூ மாற்றுறதுக்காக செட் டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுக்கிறேன். இதில் வந்து யூஸ் ஸ்டேட் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் ஸ்டேட் அப்படின்றத கொடுத்து இனிஷியல் வேல்யூவாக என்ன இருக்க போகுது பார்த்தீங்கன்னா எம்டியாக தான் இருக்க போகுது. ஸோ அதனால எம்டியாக விட்டுறேன். அடுத்ததாக என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லென்த்து தேவை, இந்த டெக்ஸ்டோட லென்த்து. ஸோ அதனால லென்த் அப்படின்னு வச்சுக்கிறேன். லென்த்து, அதுக்கப்புறமா அதோட லென்த்தை செட் பண்ணுறதுக்காக செட் லென்த் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வச்சுருக்கோம். இதுக்கு நான் யூஸ் ஸ்டேட் யூஸ் பண்ணிக்கிறேன். லென்த் வந்து இனிஷியலாக என்னவா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0. ஒரு கேரக்டர் கூட ஒரு டைப் பண்ணல அப்படின்னா அதோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 0 தான் இருக்க போகுது. சரி, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ரிட்டர்னுக்குள்ள நம்மளோட கண்டென்ட்லாம் எழுதுவோம். முதல்ல ஒரு ஹெட்டிங் வேணும் இல்லையா, இந்த டிவிஷன் எடுத்துக்கிறேன். அந்த டிவிஷனுக்குள்ள ஒரு h1 take கொடுத்துக்கிறேன். h1 டேக்ல என்ன பண்ணிக்கலாம், கேரக்டர் கவுண்டர்னு ஒன்று வச்சுக்கிறேன். கேரக்டர் Counter அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்டிங் ஒன்று வச்சுக்கிட்டாச்சு. இந்த ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துருச்சு. முன்னாடி வந்து கேரக்டர் கவுண்டருக்கு முன்னாடி வந்து ஒரு ஹேண்ட் சிம்பிள் வந்ததுன்னா நல்லா இருக்கும் இல்லையா. நம்ம எப்போ போல எமோஜி பீடியாவில் போய் எடுத்துக்கலாம். எமோஜி பீடியாவில் ரைட்டிங் ஹேண்ட்ஸ்ன்னு சர்ச் பண்ணீங்கன்னா இது வந்துடும். இதெல்லாம் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். இதை காப்பி பண்ணிக்கிறேன். இதை காப்பி பண்ணிட்டு காப்பி வந்துருச்சு, க்ளோஸ். ஓகே, இப்போ காப்பி பண்ணதை கொண்டு வந்து நம்மளுடைய ஹெட்டிங்க்கு முன்னாடி வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ஓகே, கேரக்டரை வந்து கவுண்ட் பண்ணுற ஒரு அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லி வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்னா ஒரு கேரக்டர் டெக்ஸ்ட் பாக்ஸ் வைக்கலாம். அப்படி இல்லாமல் டெக்ஸ்ட் ஏரியான்னு ஒன்று இருக்கு. அது பார்த்தீங்கன்னா நிறைய கேரக்டர்ஸை ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அதனால என்ன பண்ணுவோம், இந்த H1 கீழே டெக்ஸ்ட் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வச்சுக்கிறேன், ஒரு டிவிஷன் வச்சுக்கிறேன். அந்த டெக்ஸ்ட் ஏரியாவுக்கு நேம் ஒன்று கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அப்புறம் வந்து ஐடி ஒன்று கொடுக்கலாம். இது நான் ரெண்டுமே இப்போதைக்கு நான் கொடுக்க போகிறது இல்லை. அதுக்கு பதிலாக என்ன கொடுக்க போறேன்னா பிளேஸ் ஹோல்டர்ஸ் அதெல்லாம் கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல இந்த நேம்லாம் இல்லை, அதுக்கு பதிலாக என்ன கொடுக்க போகிறோம், வேல்யூ அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறோம். இந்த இடத்துல வேல்யூ என்ன இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்ட்ல என்ன இருக்கோ அந்த டெக்ஸ்ட் வேல்யூ தான் இதுக்குள்ள இருக்க போகுது. அப்போ இப்போ இனிஷியலாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்குள்ள நான் எதாவது எழுதணும்னு வச்சுக்கோங்க, ஹாய் எழுதணும்னு வச்சுக்கோங்களேன். ஹாய் அப்படின்றது வந்துச்சுங்களா? அப்போ டெக்ஸ்ட்ல என்ன இருக்கோ அதுதான் இந்த வேல்யூல வரப்போகுது. அதனால இந்த டெக்ஸ்ட்ல இப்போதைக்கு நான் எம்டியாக வச்சுக்கிறேன். அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆன் சேஞ்ச், எப்போ இது வந்து வேல்யூ வந்து டெக்ஸ்ட் அப்படின்ற இந்த கண்டென்ட்டுக்குள்ள வைக்கணும். இப்போ வந்து இந்த டெக்ஸ்ட் ஏரியாக்குள்ள தான் ஒரு யூசர் வந்து கேரக்டர்ஸ் எல்லாம் டைப் பண்ண போறாரு. அதெல்லாம் கொண்டு போயிட்டு இந்த டெக்ஸ்ட்ல ஸ்டோர் பண்ணணும் இல்லையா? அப்போ அது ஒரு ஈவெண்ட்டாக வச்சிருந்தா தான் கரெக்டாக இருக்கும். அதனால என்ன பண்ணுவோம், அதுக்கு ஆன் சேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் இருக்கு. இது என்ன பண்ணோம்னா இந்த டெக்ஸ்ட் ஏரியால எப்பெல்லாம் சேஞ்ச் ஆகுதோ ஒவ்வொரு கேரக்டர் ஸ்பேஸ் பேக் ஸ்பேஸ் எல்லாத்துக்குமே இது சேஞ்ச் ஆகுதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி சேஞ்ச் ஆகும் போதெல்லாம் ஒரு ஈவெண்ட்டை கால் பண்ண போறோம். அப்படி கால் பண்ணும்போது அந்த ஈவெண்ட் நடந்ததுலேயே அந்த ஆப்ஜெக்டையும் நான் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். அதை நம்ம ஈன்னு வச்சுக்கலாம், என்ன பேர் வச்சுக்கலாம். அதில் என்ன பண்றேன், செட் டெக்ஸ்ட்னு ஒரு நம்மளுடைய ஹூக் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணி நம்மளுடைய இதில் e.target.value அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறேன். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்ட் ஏரியாக்குள்ள ஏதாவது ஒரு சேஞ்ச் நடந்ததுன்னா இந்த ஈவெண்ட் நடக்கும். அந்த ஈவெண்ட்டுக்கான ஆப்ஜெக்டே எடுத்து அந்த ஈவெண்ட்ல என்ன நடந்தது அப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல ஏபிசின்னு சொல்லி கொடுக்குறோன்னா இந்த இடத்துல ஏபிசின்றது சேஞ்ச் ஆகும்போது அதில் இருக்க வேல்யூவை அதை டார்கெட் பண்ணி அதோட வேல்யூ மட்டும் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்க. எதில் ஸ்டோர் பண்ணுறோம், இந்த டெக்ஸ்ட் அப்படின்ற இந்த ஸ்டேட் வேரியபிள்குள்ள ஸ்டோர் பண்ணிடுறோம். ஓகே, அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா பிளேஸ் ஹோல்டர் ஒன்று வச்சுக்கலாம். பிளேஸ் ஹோல்டர் அப்படின்னு சொல்லிட்டு டைப் சம்திங்னு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது நம்ம எதுவும் டைப் பண்ணல அப்படின்னா அந்த பிளேஸ் ஹோல்டர் வந்து டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். அதை நீங்கள் டைப் பண்ணும்போது அது போயிடும். சரி, இப்போ என்ன பண்ணிட்டோம்னா டெக்ஸ்ட் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது எல்லாத்தையும் டெக்ஸ்ட்னு வந்து இந்த டெக்ஸ்ட்ன்ற ஒரு வேரியபிள ஸ்டோர் பண்ணியாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்னா இதோட லென்த் எடுக்கணும் இல்லைங்களா? அந்த லென்த்தை எப்படி எடுக்கலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு யூஸ் எஃபெக்ட் யூஸ் பண்ண போகிறேன். இப்போதான் யூஸ் எஃபெக்டை வந்து லாஸ்ட் டைம் வந்து யூஸ் எஃபெக்ட்ல எம்டி டிபெண்டன்சி ஏரியா பற்றி பார்த்தோம் இல்லையா? இப்போ வந்து யூஸ் எஃபெக்ட் யூஸ் பண்ணுறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆட்டோமேட்டிக்காக இம்போர்ட் ஆயிடுச்சு. அந்த யூஸ் எஃபெக்ட்ல நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி ரெண்டு ஆர்குமெண்ட் தேவை. ஒன்று ஒரு ஃபங்க்ஷன், இன்னொன்று டிபெண்டன்சி அரே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் எம்டியாக விட்டீங்கன்னா பேஜ் லோட் ஆகும்போது மட்டும்தான் இது இந்த உள்ள இருக்கிற இந்த ஏரோ ஃபங்க்ஷன் கால் ஆகும். இப்போ எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியலாக லோட் ஆகும்போது ஆகணும்னா, அப்படி இல்லாமல் எனக்கு வந்து இந்த ஒரு பர்டிகுலர் கண்டென்ட் சேஞ்ச் ஆகுது இல்லையா, டெக்ஸ்ட் அப்படின்ற கண்டென்ட் எப்பெல்லாம் சேஞ்ச் ஆகுதோ அப்பெல்லாம் இந்த யூஸ் எஃபெக்ட் கால் ஆகணும்னு சொல்கிறேன். இந்த இடத்துல ஏதாவது ஒரு அலர்ட் மெசேஜ் கொடுத்துக்கலாமா? அலர்ட் கொடுத்து ஹாய்னு கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இப்போ போய் செக் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் டைம் லோட் ஆகும்போது ஹாய்ன்ற அவுட்புட் வருதுங்களா? அதுக்கப்புறம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஏதாவது சேஞ்ச் பண்ணுறேன், ஏன்னு கொடுக்கும்போது வருது. இப்போ வந்து ஸ்பேஸ் பேக் ஸ்பேஸ் கொடுக்கும்போதும் பார்த்தீங்கன்னா ஹாய்ன்ற மெசேஜ் வருது. அப்போ எப்பெல்லாம் இது சேஞ்ச் ஆகுதோ அப்பெல்லாம் மட்டும்தான் இந்த உள்ள இருக்கிற ஃபங்க்ஷன் கால் ஆகுது. கரெக்டுங்களா? எப்பெல்லாம் நம்ம இந்த இடத்துல இந்த டெக்ஸ்ட் ஏரியா வேல்யூ மாறுதோ அப்பெல்லாம் இந்த யூஸ் எஃபெக்ட் அப்படின்றதுக்குள்ள இருக்கிற இந்த பர்டிகுலர் ஏரோ ஃபங்க்ஷன் கால் ஆகிட்டு இருக்கு. சரி, இதுக்குள்ள நம்ம என்ன லாஜிக் எழுதிக்கலாம் அப்படின்னா, இந்த டெக்ஸ்ட் கிடைக்குதுல, அந்த டெக்ஸ்டோட லென்த்தை எடுத்து இந்த லென்த்துக்கு செட் பண்ணி விட்டுடலாமா? இந்த யூஸ் ஸ்டேட் வேரியபிள் செட் பண்ணிடலாமா? ஸோ அதை தான் நம்ம பண்ண போகிறோம். அப்போ இந்த இடத்துல லாஜிக் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, செட் லென்த் அப்படின்ற இந்த ஹூக்ல இருக்கிற இந்த ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி நம்ம கிட்ட ஒரு டெக்ஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த டெக்ஸ்ட் டாட் லென்த் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணும்னா, ஒரு டெக்ஸ்ட்டை கொடுத்து டாட் லென்த்ன்றது ப்ராப்பர்ட்டி. இது மூலியமா ஒரு டெக்ஸ்ட்ல எத்தனை லென்த் இருக்கு, எத்தனை கவுண்ட் இருக்குன்றதை கண்டுபிடிச்ச முடியும். இது ப்ரீ டிஃபைன்டான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். இதை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணிட்டோம், லென்த்தை எடுத்து இந்த லென்த்துக்கு நான் செட் பண்ணிட்டேன். இதை லென்த்தை அப்புறம் நம்ம டிஸ்பிளே பண்ணணும் இல்லையா, அதுக்கு என்ன பண்ண போறேன், இந்த டெக்ஸ்ட் ஏரியாவுக்கு கீழே ஒரு பேராகிராஃப் கொடுத்துக்கலாம், இல்லை H1 எதுனாலும் கொடுத்துக்கலாம். கேரக்டர் கவுண்டர்னு வச்சுக்கப்பேன் அப்படின்னு ஒன்று வச்சுட்டு, இப்போ நம்மளுடைய லென்த் இருக்கு இல்லையா, அதை இங்கே கொடுத்துடலாமா? இந்த லென்த்துன்ற வேரியபிள் இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு வந்து இங்கே கொடுக்க போறேன். இப்போ ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணி பார்க்கலாம் ப்ராஜெக்ட்டை. இப்போ இனிஷியலாக கேரக்டர் கவுண்ட் என்னவா இருக்குன்னு பாருங்க, 0வா இருக்கு. இப்போ நான் ஒரு ஒரு வாட்டி நீங்கள் ABC அப்படின்னு கொடுக்கும்போது ஒவ்வொரு வாட்டி வேல்யூ ஆட் ஆகிட்டே இருக்கா. இப்போ அதே போல் பேக் ஸ்பேஸ் கொடுக்குறது, ஸ்பேஸ் கொடுக்குறது எல்லாமே இதை வந்து கவுண்ட் ஆட் பண்ணிப்போம். இதுதான் நம்மளோட ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட்ல என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூஸ் எஃபெக்டை டிபெண்டன்சி அரேவோட எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம். அப்போ என்ன இந்த மாதிரி எத்தனை வேரியபிள் வேணா கொடுக்கலாம். அந்த வேரியபிள்லாம் எப்பெல்லாம் சேஞ்ச் ஆகுதோ அப்பெல்லாம் இந்த ஃபங்க்ஷன் கால் ஆகும். கடைசி வீடியோவில் எம்டியை கொடுத்து பேஜ் லோட் ஆகும் போதே மட்டும் எனக்கு வந்தால் போதுன்றதை பார்த்தோம். இப்போ டிபெண்டன்சி அரேயை பார்த்தோம். அடுத்த முறை வேற எப்படிலாம் இதை வந்து யூஸ் எஃபெக்டை யூஸ் பண்ணலாம் அப்படின்றத அடுத்து இன்னொரு ப்ராஜெக்டோட பார்க்கலாம். Thank you.